Hi friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, சத்தான ரொம்ப ஹெல்த்தியான ragi recipe தான் பார்க்க போகிறோம். ராகியில் அடையும் செய்யலாம், தோசையும் செய்யலாம். ஒரே ஒரு டம்ளர் மட்டும் சுடுதண்ணியை கொதிக்க வச்சுக்கோங்க. வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. இதில் கொஞ்சோண்டு எண்ணெயும் கொஞ்சமாக உப்பு, அரை ஸ்பூன் அளவு உப்பு போட்டிருக்கேன் நான். ஒரு டம்ளர் தண்ணியில் நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், தயவு செஞ்சு இந்த சேனல் பார்க்குறவங்க மறக்காமல் ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் நாலு வீடியோ போட்டிருக்கேன், யாருமே எனக்கு சப்போர்ட் பண்ணலை. அதனால் தயவு செஞ்சு இந்த சேனல் பார்க்குறவங்க மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த நல்லா கொதிக்கிற தண்ணியில் ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு மாவு எடுத்து வச்சுருக்கேன். அதில் போட்டு நல்லா கலக்கிக்கோங்க. கலக்கி சப்பாத்தி மாவு அளவுக்கு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டு அந்த ஹீட்லேயே இருக்கட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம நறுக்கி வச்சுருந்த பச்சை மிளகா, வெங்காயம், கருவேப்பிலை அது எல்லாத்தையுமே ஒன்றா போட்டுக்கோங்க. ஒன்றா போட்டுட்டு உருண்டையாக தட்டி கல் காஞ்சோன்னே அதில் தட்டி எடுங்க. தட்டி எடுக்க வரல அப்படின்னாலும் தண்ணியாக கரைச்சி ஊற்றுனாலும் சூப்பராக இருக்கும். ragi adai ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியானது, அதோட சாஃப்டாகவும் இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி ரெண்டு பக்கமும் சிம்லேயே வச்சு வேக விடுங்க. தண்ணி கரைச்சி ஊற்றுனாலும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் ரெண்டு விதமாக செஞ்சு காமிச்சிருக்கேன். தண்ணி கரைச்சி ஊற்றுனதும் நைஸாக தான் வரும், உருண்டையாக தட்டி செய்கிறதும் நைஸாக தான் வரும். ட்ரை பண்ணி.